எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு குட்டி ஸ்டோரி பார்த்துடலாமா? ஒரு நாடு இருக்குங்க. அந்த நாட்டுல விசித்திரமான ஒரு சட்டம் ஒண்ணு இருக்கு. அது என்ன சட்டம்னா, அந்த நாட்டை அஞ்சு வருஷத்துக்கு யாரு வேணாலும் ஆட்சி பண்ணலாம். ஆனா ஆட்சி முடிஞ்ச அடுத்த நாளே அந்த அரசனை கொன்னுடுவாங்க. அந்த நாட்டுல இருந்து ஆத்தங்கரைக்கு அந்த பக்கம் இருக்கிற காட்டுல கொண்டு போய் அந்த அரசனை ஆட்சி முடிஞ்சதும் கொண்டு போய் விட்டுருவாங்க. அங்க மனுஷ நடமாட்டமே கிடையாது. அங்க இருக்கிறது எல்லாமே கொடிய மிருகங்கள் தான். அங்க கொண்டு போய் அந்த அரசனை விட்டதும் அந்த மிருகங்கள் அந்த அரசனை வேட்டையாடி கொன்னுடுங்க. இதுதான் அங்க இருக்கிற சட்டமே. இந்த சட்டத்துக்கு பயந்துட்டே அங்க யாருமே ஆட்சி பண்ண வரல. பொதுவாவே அங்க இருக்கிற அரியணை காலியாதாங்க இருக்கும். இதனால சாகத்தானே போறேன், நான் மன்னனாவே சாவேனே அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தாங்க அந்த நாட்டை ஆட்சி பண்ண வருவாங்க. அவங்க அந்த காட்டுல போயும் சிலவங்க செத்துருக்காங்க, சிலவங்க ஆட்சி முடியறதுக்கு முன்னாடியே நோய் வந்து இறந்து போயிருக்காங்க. அன்னைக்கு ஒரு நாள் அந்த நாட்டை ஆட்சி பண்ணிட்டு இருக்கிற ஒரு அரசனோட ஆட்சி காலம் முடிவுக்கு வருதுங்க. அந்த அரசனை காட்டுக்கு அனுப்பி வைக்கிறதுக்காண்டி அந்த நாட்டு மக்கள் அவ்வளவு பேரும் அந்த ஆத்தங்கரையில வந்து திரண்டு வந்து நிக்கிறாங்க. அரசர் அந்த ஆத்தங்கரைக்கு வாராரு. அரசனை பார்த்த அந்த மக்கள் வாயை பொளந்து நிக்கிறாங்க, என்னடா இவர் இப்படி வாராரே அப்படின்னு. ஏன்னா அந்த அரசர் வந்து நல்லா உடை அணிஞ்சு, வைரத்தாலான அந்த அணிகலன்கள் அணிஞ்சு, கிரீடம் வச்சு, தங்க வாள் வச்சு அப்படியே கம்பீரமா நடந்து வராருங்க. அவங்க மக்கள் அனைவருக்கும் அவ்வளவு குழப்பம். சாகத்தானே போறாரு இன்னும் அரை மணி நேரத்துல, அப்புறம் எதுக்கு இவ்வளவு அலங்காரம் பண்ணிட்டு வராரு அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே முணுமுணுத்து பேசிட்டு இருக்காங்கங்க. அந்த அரசரும் ஆத்தங்கரைக்கு வந்துட்டு அந்த படகை பாக்குறாரு. அந்த படகை பார்த்துட்டு கோபத்துல, ஒரு அரசர் போகக்கூடிய படகா இது, வேற பெரிய படகு கொண்டு வாருங்கள், என்னோட சிம்மாசனத்தையும் அதில் வையுங்கள் அப்படின்னு சொல்லி கட்டளை போடுறாருங்க. அங்க இருக்கிற மக்கள் குழப்பத்தோடயே, ஏன் அரசர் இப்படி பண்ணிட்டு இருக்காரு, சாக போறாரு தானே, எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற குழப்பத்திலே அவர் சொல்ற கட்டளையை நிறைவேத்துறாங்க. அரசரும் படகுல ஏறுறாருங்க. அந்த படகும் காட்டை நோக்கி புறப்பட்டு செல்ல ஆரம்பிக்குதுங்க. இருக்கிறதுலே பெரிய சந்தேகம் அந்த படகோட்டிக்கு தான். ஏன்னா இது வரைக்கும் அங்க போனவங்க எல்லாமே அழுது புலம்பிக்கிட்டே தான் போயிருக்காங்க. இவரு மட்டும் சந்தோஷமா மகிழ்ச்சியா கம்பீரமா போறாரு. சோ அந்த படகோட்டிக்கு இதே நினைச்சுக்கிட்டே இருக்கிறான். சோ நம்ம இதை வந்து கேட்டுருவோம், அரசர்கிட்டே இதை கேட்டுருவோம் அப்படின்ட்டு அரசர்கிட்ட கேக்குறான். ஆஹ் அரசரே, இது வரைக்கும் என் படகுல வந்தவங்க எல்லாருமே அழுதுட்டு புலம்பிட்டு நான் சாக போறேனே சாக போறேன்னு சொல்லிட்டுதான் வருவாங்க, சோகமாதான் இருப்பாங்க. ஆனா நீங்க மட்டும் எவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க, நீங்க அங்க போனா திரும்பி வர மாட்டீங்க, அது உங்களுக்கு தெரியும் தானே அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அரசர் சொன்னாரு, ஆமா நான் அங்க போனா திரும்பி வர மாட்டேன், அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமே, அதனாலதான் நான் கம்பீரமா போறேன் அப்படின்னு அவர் சொல்றாருங்க. படகோட்டிக்கு கூட கொஞ்சம் குழப்பம், ஏன் அப்படி சொல்றீங்க அரசரே, நீங்க அங்க போனா செத்துடுவீங்களே, அங்க இதுல என்ன சந்தோஷம் இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அரசர் சொன்னாராம், நான் ஆட்சிக்கு வந்து மொத வருஷம் முடிவுல அங்க சில வேடர்களை அனுப்பி அங்க உள்ள காட்டு மிருகங்கள் அவ்வளத்தையும் வேட்டையாட சொன்னேன். அவங்களும் நான் சொன்னபடியே செஞ்சுட்டாங்க.
அங்க இனி மிருகங்கள் தொல்லை இருக்காது. நான் ஆட்சிக்கு வந்து ரெண்டாவது வருஷம் முடிவுல அங்க சில விவசாயிகளை அனுப்பி அந்த காட்டை விவசாய பூமியா மாத்த சொன்னேன். இப்போ அந்த காடு நெல் தானியங்கள் விளையும் பூமியா அங்க இருக்கு. மூணாவது வருஷம் முடிவுல சில கட்டிடக்கலை வல்லுநர்களை அங்க அனுப்பி அங்க அரண்மனை, வீடு, தார் சாலை வசதி என அனைத்து வசதிகளையும் செய்ய சொல்லியிருக்கேன். இப்ப அவங்களும் என்னோட ஆணைப்படியே அங்க எல்லா வசதியும் செஞ்சு வச்சிருக்காங்க. நாலாவது வருஷம் முடிவுல எனக்கு உதவியா இருந்த அத்தனை பேரையும் நான் அங்க வாழ சொல்லியிருக்கேன் அவங்களோட குடும்பத்தோட. இப்போ நான் அங்க போய் அவங்களுக்கு மன்னரா தான் நான் வாழ போறேன் அப்படின்னு சொன்னாராம். அரசன் இப்படி சொன்னதை கேட்டு அந்த படகோட்டி ரொம்ப ஆச்சரியப்பட்டான். இப்போ அரசனோட இந்த வெற்றிக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க. ஒண்ணு, நான் மன்னனாவே தான் சாகணும் அப்படின்னு அந்த அரசன் எடுத்த முடிவு. இன்னொன்னு, அந்த அவன் எடுத்த முடிவுக்கு அவன் போட்ட ஒரு புத்திசாலித்தனமான உழைப்பு. இது ரெண்டும் தாங்க அரசனோட வெற்றிக்கு காரணம். நல்ல இலக்கு, அதை செயல்படுத்த திறமையான புத்திசாலித்தனமான உழைப்பு நம்மகிட்ட இருந்தா மட்டும் போதுங்க, அந்த அரசனை போலவே நம்மளும் வெற்றியாளரா மாறலாங்க. சிந்தித்து செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.